அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 2இல் 3ல் 5ல் முதல் கணக்கை பார்க்க போகிறோம். அளவைகள்ங்கிற யூனிட்ல முகங்கள் 4, உச்சிகள் 4 மற்றும் விளிம்புகள் 6 என்ற விவரங்களுக்கு F plus V minus E is equal to 2 என்ற ஆய்லர் சூத்திரத்தை பயன்படுத்தி சரிபார்க்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆய்லர் ஃபார்முலாவும் சூத்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்தி சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, ஆய்லர் சூத்திரம் என்ன சொல்லியிருக்காங்க? F plus V minus E is equal to 2. F என்பது ஃபேசஸ், அதாவது முகங்கள். அடுத்து வி என்பது வெர்டிசஸ், அதாவது உச்சிகள். இ என்பது எட்ஜஸ், அதாவது விளிம்புகள். அவ்வளோதான். இப்போ நம்ம கொடுக்கப்பட்டதை வச்சு நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபேஸு முகங்கள் எவ்வளோ இருக்கு? 4 முகங்கள் 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து உச்சிகள் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அதுவும் 4. அடுத்து விளிம்புகள் எவ்வளோ இருக்குன்னா 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஆய்லர் சூத்திரத்தில் பயன்படுத்தி சரி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, F plus V, F face எவ்வளோ? 4 ப்ளஸ் உச்சிகள் எவ்வளவு? 4, விளிம்புகள் எவ்வளோ? -6 ஈக்குவல் டு 2ன்னு வரணும். இப்போ 4 நாளைக்கு கூட்டினால் 8, 8ல் 6 கழிக்கிறோம். கழிச்சா என்ன வந்துடும்? 2 கிடைச்சிரும். அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஆய்லர் சூத்திரம் சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுங்களா?